ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் ஆயிரமாவது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kainkarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். ஸ்ரீ ஊவே மகாவித்வான் பெருமாள் கோயில் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி எழுதி அருளிய ஸ்ரீ ராமானுஜர் வைபவம். எம்பெருமானார் மேல் நாட்டில் நின்று கோயிலுக்கு எழுந்தருளி ஆழ்வானை உசாவுதல். சோழனுடைய உபப்ளவங்களுக்கு அஞ்சி மேல் நாட்டுக்கு எழுந்தருளியிருந்த எம்பெருமானார் கோயிலில் நின்றும் அங்கு வந்த ஒரு ஸ்ரீ வைஷ்ணவராலே சோழராஜ சதஸில் ஆழ்வானுக்கும் பெரிய நம்பிக்கும் நேர்ந்த ஆபத்தை கேள்விப்பட்டு சாலவும் திருவுள்ளம் நொந்து ஆழ்வானாகிலும் உயிர் வாழ்ந்திருக்க பெற்றோமே என்று திருவுள்ளம் தேறி அப்போது தம்மிடத்தில் கைங்கரியம் செய்து கொண்டிருந்த மற்றொன்றில்லா மாருதி சிறியாண்டானை மிகவும் விரைவாக கோயிலுக்குச் சென்று ஆழ்வானையும் ஆராய்ந்து அங்குள்ள விசேஷங்களையும் அறிந்து வாரும் என்று நியமித்தருள அவரும் மிக விரைந்து கோயிலுக்கு வந்து சோழன் பழுத்து மாண்ட செய்தி உட்பட எல்லாவற்றையும் ஆழ்வான் சந்நிதியிலே அறிந்து கொண்டு மீண்டு திருநாராயணபுரம் போய் எம்பெருமானார் திருவடிகளிலே இவற்றை விண்ணப்பம் செய்ய அது கேட்டு அவர் பெருமகிழ்ச்சி கொண்டு உடனே அங்கு நின்றும் புறப்பட்டு கோயிலுக்கு எழுந்தருளி முதலிகளுடன் ஆழ்வான் திருமாளிகைக்கு எழுந்தருள ஆழ்வானும் எதிரே எழுந்தருளி உடையவர் திருவடிவாரத்திலே வேரற்ற மரம் போலே விழுந்து சேவித்து திருவடிகளை பிடித்துக்கொண்டு கிடக்க உடையவரும் ஆழ்வானை எடுத்து அணைத்து கொண்டு சோக வேகத்தாலே ஒரு வார்த்தையும் அருளிச் செய்ய மாட்டாமல் உள்ளெல்லாம் உருகி குரல் தழுதழுத்து, வாரீர் ஆழ்வான், இத்தர்சனத்துக்கு திருஷ்டபூதரான உமக்கு இப்படி கண் போவதே, இது என்னுடைய தீவினையின் பயனன்றோ என்று இப்படி பலவாறாக அருளிச் செய்து ஆழ்வானை தேற்றி பண்டு போலே திருவரங்க செல்வத்தை வளர்த்து கொண்டு வந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ. அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.